திருநாவுக்கரசர் போற்றி திருப்புகலூரில் அரங்கேற்றம் செய்த நிகழ்வு.
அன்பர்களே, நால்வருக்கு அடியேன் ஒரு துதி எழுதியிருக்கின்றேன். அதை முதலில் சொல்லிவிட்டு தொடங்குகிறேன். திருச்சிற்றம்பலம். அனல் புனல் சேர் பாகறுத்தார் அருள்தனயன் கழல் போற்றி. சிலச்சமர சூலறுத்தார் சிவத்தொண்டர் அடி போற்றி. வளர்திரு தொண்டர் தொகைத்தேன் வாதவித்தார் பதம் போற்றி. கனகமெல்லாம் கோவிலாக்கி கரிவறுத்தார் தாள் போற்றி. திருச்சிற்றம்பலம். முதல்ல அந்த போற்றி அகவல் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு வெண்பா எழுதியிருக்கேன். நாவுக்கரசர் துதி, அதை பாடி. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ உணர்வும் சீர் உழவாரம் தவ திலகவதியார் தம்பி தவம் தீர் புவனி மேய பண்ணிசைத்த பூம்புகலூர் சேர்ந்தார் இவர் தேவாரம் தேன் இனிது. திருச்சிற்றம்பலம். திருநாவரசே திருவே போற்றி, கருவார் சோதி கருணை போற்றி, அருந்தேவார அமுதே போற்றி, அருந்தவர் போற்றும் அந்தணா போற்றி, ஒருமை உரித்த உணர்ந்தாய் போற்றி, கருமுகில் கண்ணி கண்ணே போற்றி, விருந்தில் விகந்தீர் வேந்தே போற்றி, மருந்தாம் பதிக மன்னா போற்றி, மருளை நீக்கிய மதியே போற்றி, மருவிய பேரருள் மணியே போற்றி, தொண்டுழவார தொழுந்தகை போற்றி, எண்திசை ஏத்தும் எழிலே போற்றி, தேனினும் இன்தமிழ் ஈந்தாய் போற்றி, நானிலம் உய்ய நயந்தாய் போற்றி, அகமலி அன்பின் அழகே போற்றி, புகழெனப் பெற்ற எம் புகழே போற்றி, மாலினியார் மணி மைந்தா போற்றி, ஆதி மாதவ முனி ஆனாய் போற்றி, ஈரில் நற்றுணை இருந்தாய் போற்றி, மாரில் மகிழினை மணந்தாய் போற்றி, நெஞ்சே குழவு நிமலம் போற்றி, தஞ்சே திருவடி தாண்டகம் போற்றி, பரவும் அருமை பணிவே போற்றி, விரவு வண்டமிழ் வென்றி போற்றி. எல்லாம் சிவ ஒளியேற்றே போற்றி. கொல்லா அமனிருள் போக்கினை போற்றி. அழகில் நீர்த்தவ தமக்கைய போற்றி. திலகவதியா திருவடி போற்றி. வாக்கின் நாயக வாகீச போற்றி. தேக்கிய சிந்தை தெருளே போற்றி. பத்தி கடலின் பண்பே போற்றி. முத்திக்கு வித்தாய் முளைத்தாய் போற்றி. தொண்ட மனத்தாய் துதித்தேன் போற்றி. அண்ணாமலை கடல் அடைவே போற்றி. இடர்களை தேற்றும் என் குரு போற்றி. உடனிருந்தருளாய் ஒளித்தூண் போற்றி. உலகும் அழகிடும் புனிதம் போற்றி. மலத்தொடை சாற்றும் மதவா போற்றி. சீர்திருவதிகை செல்வமே போற்றி. நீர்மலர் பூசை நீர்நெறி போற்றி. நீற்றரை எழுநாள் நின்றாய் போற்றி. மாற்றார் மருளும் மாதவம் போற்றி. செந்தமிழ் வேதம் சிவ சிவ போற்றி. வந்தது வேடம் வளமாய் போற்றி. மாசில் வீணை மந்திரம் போற்றி. ஊசி கண்கள் பூசின போற்றி. தலைநெறி உயர்த்தவ தமக்கையர் போற்றி. அலைகடல் மிதந்த கல்லும் போற்றி. செஞ்சடை கூத்த சேவடி போற்றி. வஞ்சக கஞ்சா அடியார் போற்றி. சொற்றுணை வேதியின் சொல்மலர் போற்றி. வற்றா நமச்சிவாயவே போற்றி. கண்டவர் தொழுதெழும் கண்மலர் போற்றி. வற்றா நமச்சிவாயவே போற்றி. வெண்ணீர் அணிந்த விளக்கம் போற்றி. பதிக வாய்மொழி பரிவே போற்றி. விதியை வெல்லும் வித்தகா போற்றி. படைவுடவார பணியே போற்றி. அடையும் அன்பர் கதியே போற்றி. உடையில கொள்கை உடைத்தாய் போற்றி. அடைமுத்தலை வேல் அமைந்தாய் போற்றி. தில்லை புரண்டெழு திருவே போற்றி. எல்லாம் சிவனென நின்றாய் போற்றி. பெரிய தாண்டகம் பேசுவாய் போற்றி. உரிமைகள் மீட்ட உரைப்பே போற்றி. மழபாடி மண்ணும் மணாளனை போற்றி. விடவொளி விளங்கொளி விளைந்தாய் போற்றி. திருமறை கதவும் திறந்தாய் போற்றி. அரும்பெரும் கடவுளை கண்டாய் போற்றி. வெண்காட்டில் உள்ளம் வைத்தாய் போற்றி. கண்டாய் கையிலை காட்சி போற்றி. சிந்தை நிறைந்த எம்பிரான் போற்றி. தந்தை தாய் சிவ தம்பிரான் போற்றி. கன்றா பூரகம் கசிந்தாய் போற்றி. நின்றனை தானனை நினைந்தே போற்றி. பழன நகரால் பைந்தமிழ் போற்றி. பழனி பயிலவே பதித்தாய் போற்றி. ஐயா கைலை ஐயாரில் போற்றி. தூய ஆரூர் தொண்டரை போற்றி. திருவாதிரை விழ திளைத்தாய் போற்றி. அருஞான பிள்ளை அப்பரை போற்றி. குடமஞ்செழுத்தே பூத்தது போற்றி. நடமுடி திருவடி நல்லூர் போற்றி. திருப்பணி மெய்வாய் திருப்பா போற்றி. திருவாவடுதுறை செந்தமிழ் போற்றி. அப்பூதி அடிகள் அருங்குரு போற்றி. ஒப்பில் ஒன்று குளம் ஓதி போற்றி. உயிர்த்தது பிள்ளை ஓம் சிவ போற்றி. பயிர்களை எழுதும் பதிகம் போற்றி. நாவுக்கரசர் நாமம் போற்றி. மூவுலகாதும் முறுவல் போற்றி. முருகட திருமட முந்துக போற்றி. திருநீல நக்க ஏழ்மை போற்றி. உண்ணா நோன்பின் உயர்ந்தாய் போற்றி. சிவிகை சுமந்த சித்தம் போற்றி. கவிசிறு தொண்டரின் காதல் போற்றி. பண்ணார் நாவே வாராய் போற்றி. திருவீழிமிழலை திருமுறை போற்றி. அருட்கழிலாயம் மேயாய் போற்றி. அண்ணாமலைவர அடிகள் போற்றி. பண்ணார் நாவே பரபரம் போற்றி. போற்றி புண்ணிய பூம்புகலூர் போற்றி. போற்றி மெய்யன்பர் பொன்னடி போற்றி. போற்றி திருவேட கொடிவே போற்றி. போற்றி அருள் திருபோதம் போற்றி. போற்றி திருப்பணி பொங்கொழி போற்றி. போற்றி சித்திரை போற்றி சதயமீன் போற்றி சிவபுரம் உலகெலாம் போற்றி தேவாரம் உழவாரம் போற்றியே. திருச்சிற்றம்பலம். உழவார படையாகி அடியே ஞானாசிரியர் குலதெய்வம் திருநாவுக்கரசர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.